நேர்கள் அனைவருக்கும் உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. நீருக்குள் புதைந்திருக்கும் எட்டாவது கண்டத்தை கண்டுபிடிப்பதற்கு விஞ்ஞானிகளுக்கு 375 ஆண்டுகள் ஆகின. ஆனால் அதற்குள் இருக்கும் மர்மங்கள் இன்னும் தெளிவாக புலப்படவில்லை. அது 1642வது ஆண்டு உலகின் எட்டாவது கண்டத்தை தேடும் பணியில் டச்சு மாலுமியான ஏபல் டாஸ்மன் ஈடுபட்டிருந்தார். பூமியின் தெற்கு அரைக்கோளத்தில் ஒரு பரந்த கண்டம் இருக்கிறது என்பதில் அவருக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த காலகட்டத்தில் தெற்கு அரைக்கோள பகுதி ஐரோப்பியர்களுக்கு மர்மமாகவே இருந்தது. வடக்கே உள்ள தங்களது கண்டத்தை சமநிலைப்படுத்தும் வகையில் தெற்கே ஒரு நிலப்பரப்பு இருக்க வேண்டும் என்று அவர்கள் கணித்தார்கள். அதற்கு டெர்ரா ஆஸ்ட்ராலிஸ் என்று பெயரும் வைத்தார்கள். இந்தோனேசியாவின் ஜாகர்த்தாவில் உள்ள தனது நிறுவனத்தின் தளத்திலிருந்து இரண்டு சிறிய கப்பல்களுடன் புறப்பட்டு மேற்கு பின்னர் தெற்கு பின்னர் கிழக்கு நோக்கி பயணித்து இறுதியில் நியூசிலாந்தின் தெற்கு தீவை சென்றடைந்தார் டாஸ்மன். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு அங்கு குடியேறியதாக கருதப்படும் உள்ளூர் மாவேரி மக்களுடனான அவரது முதல் சந்திப்பு கசப்பாக முடிந்தது. மோதல் ஏற்பட்டது. அடுத்த நாளில் டச்சு கப்பல்களுக்கு இடையில் செய்திகளை அனுப்பும் ஒரு சிறிய படகு மீது அவர்கள் படகை கொண்டு மோதினார்கள். அதில் 4 ஐரோப்பியர்கள் இறந்தனர். ஐரோப்பியர்கள் பதிலுக்கு தங்களுடைய எறிகணைகள் மூலம் உள்ளூர் மக்களின் துடுப்பு படகுகளை தாக்கினர். அதன் பிறகு என்ன ஆனது என்று தெரியவில்லை. ஆனால் டாஸ்மனின் ஆய்வு பயணம் முடிவுக்கு வந்தது. மோதல் நடந்த இடத்துக்கு மோர்டோனஸ் கொலைக்காரர்கள் என்று பெயரிட்டார். புதிய நிலத்தில் கால் வைக்காமல் சொந்த நாட்டுக்கு திரும்பினார். தெற்கு கண்டத்தை கண்டுபிடித்து விட்டதாக நம்பினாலும் அவர் அந்த இடத்துக்கு மீண்டும் திருப்பி வரவே இல்லை. அந்த நேரத்தில் ஆஸ்திரேலியா கண்டம் ஏற்கனவே அறியப்பட்டிருந்தது. ஆனால் அதுதான் தாங்கள் தேடிய தெற்கு கண்டம் என்று ஐரோப்பியர்கள் கருதவில்லை. பின்னர் மனமாறி அதற்கு ஆஸ்திரேலியா என்ற பெயரை வைத்து விட்டார்கள். 2017ஆம் ஆண்டில் புவியியலாளர்கள் குழு புதியதாக சீலாண்டியா என்ற புதிய கண்டத்தை கண்டுபிடித்ததாக அறிவித்தது. அந்த அறிவிப்பு தலைப்புச் செய்திகளில் இடம் பிடித்தது. மடகஸ்காரை போல 6 மடங்கு பெரிதாக சுமார் 49 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பு கொண்டதாக அது இருக்கும் என்று அப்போது அறிவிக்கப்பட்ட தேடுபொறிகளும் இதை ஏற்கவில்லை. உலகில் 7 கண்டங்கள் தான் இருக்கின்றன என்பதில் அவை பிடிவாதமாக இருந்தன.
அது தவறு என புவியியலாளர்கள் குழு தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது. புதிய கண்டம் மற்ற அனைத்து கண்டங்களையும் விட புதியது, சிறியது, இளையது என்று கவர்ச்சிகரமாக கூறப்பட்டது. இந்த கண்டத்தின் 94% பரப்பு நீருக்குள் மூழ்கியிருக்கிறது. நியூசிலாந்து போன்ற சில தீவுகள் மட்டும் கடல் மட்டத்துக்கு மேலே இருக்கின்றன. இந்த கண்டுபிடிப்பு ஒரு சிறிய தொடக்கம்தான். 4 ஆண்டுகள் ஆகிவிட்ட பிறகும் இந்த கண்டத்தை பற்றிய விவரங்கள் இன்னும் புதிராகவே உள்ளன. அதன் ரகசியங்கள் 6560 அடிக்கு கீழே பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. அது எப்படி உருவானது, அங்கு யார் வாழ்ந்தார்கள், எவ்வளவு காலமாக அது நீருக்கடியில் இருக்கிறது என்பதெல்லாம் இன்னும் மர்மம்தான். இவ்வாறாக உலகச் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.